இனிமே தமிழ்நாட்டுல எங்க என்ன நடந்து விடுதலை சிறுத்தைகளால் நடந்தாலும் சாமானிய மக்கள் புகார் கொடுப்பதில் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி தங்களுடைய தலையெழுத்து அடிபட்டு சாவதுதான். ஐக்கிய அடிச்சேன்னு தான் கேட்டேன், வேற என்ன சொன்னேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவரை பேச விடாமலே அடிக்காங்க. போலீஸ் தடுக்கு போலீஸுக்கும் அடி விழுது. அவங்கள தாக்கினவங்களை பூரா கெஞ்சி கூத்தாடி தான் வெளியே அனுப்புறாங்க. யாரையும் போலீஸுங்கிற தன்னுடைய அதிகாரத்தையோ தன்னுடைய கடமையோ செஞ்சு வெளியேற்றுற மாதிரி தெரியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எதிர்த்து தமிழ்நாடு போலீஸ் செயல்படாது அப்படிங்கிற ஒரு மாயை thirumavalavan நினைத்திருந்தால் இந்த சம்பவத்தை தவிர்த்திருக்கலாம். அவங்க வந்து தங்களுடைய பலத்தை காமிக்கணுங்கிறதுக்காக செஞ்ச மாதிரி. இப்படி இந்த வாரத்துல பாத்தீங்கன்னாலே ஒரு பத்து பதினஞ்சு சம்பவங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியால சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு, திருமாவளவனுக்காக தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் எது வேண்டுமானாலும் செய்யும் அப்படிங்கிற ஒரு தவறான கருத்தை வந்து இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில விதைக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க போற இடத்துல எல்லாம் பிரச்சனைகள் நடக்குங்கிறத நம்ம தெளிவா தெரியும் பொதுமக்கள் மத்தியில. இப்ப இந்த இந்த மாதிரி அசம்பாவிதங்கள், இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் எல்லாம் இவங்க கண்டுக்கிடாம அவங்களை காப்பாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான கருத்து வந்து பொதுமக்கள் மத்தியில போச்சுன்னா அது ஆளுகின்ற அரசு ஒரு அவப்பேர், அதுல ஒண்ணும் மாற்றம்.